ஏன் முதல்வர் அன்று செல்லவில்லை அப்படின்னா, அன்றைக்கு எது ஏற்பட்டிருந்தாலும் முதல்வரே பொறுப்பாகணும். அன்னைக்கு ஆறுதல் தெரிவித்தவங்களா ஆறுதல் தெரிவித்தாங்களா? அங்கே போயிட்டு மைக்கை பிடிச்சவங்களா எல்லாம் எரியிற வீட்டில் பெட்ரோலை ஊற்றி விடுற மாதிரி பேசிட்டு வந்தாங்க. 30 நாளில் 130 படுகொலைன்னு ஒரு தலைவர் பேசுகிறார். யார்? நம்ம நாம் தமிழர் அண்ணன் சீமான் பேசுகிறார். என்ன டேட்டா இருக்குது, என்ன ரெக்கார்டு இருக்குது? வாய்க்கு வந்தபடி மைக்கை கிடச்சா என்ன ஒன்று பேசுகிறதா? டாஸ்மாக்கை மூடணும் எல்லாரும் சொல்கிறோம்ல, உருப்படியாக 10 ஐடியா சொல்லிட்டு போங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்குறேன், சீமானை கேட்குறேன், நம்ம அண்ணன் வேங்கமணி மாம்பழத்தை கேட்குறேன், யாரை அன்புமணி ராமதாஸ் கேட்குறேன். ஏன்னா நம்ம ரொம்ப துர்ப்பாக்கியமான நிலைமையில் இருக்கோம். நம்ம அடுத்த சந்ததியோட மரணத்தை நம்ம பார்க்குறோம்.
வாரிசு அமைச்சர் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ வாரிசு முதல்வர்னு சொல்லுவாங்க.
வாரிசு அரசியல்,
எதிர்கட்சி தரப்புல ஏற்கனவே குற்றச்சாட்டு தான்.
வாரிசு அரசியல் தான், அதோட மாற்றாத்த. ஸ்டாலின் ஐயாவோட ரொம்ப கஷ்டப்பட போகிறது உதயநிதி அவர்கள் தான்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு கேட்க பல கேள்விகள் இருக்கின்றன, அவரோடு விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் BSP கட்சியை சேர்ந்த தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார். அவர் கொல்லப்பட்ட பிறகு 4 நாட்களுக்கு பிறகு முதலமைச்சர் அவருடைய இல்லத்திற்கு சென்று துக்கம் விசாரிக்க சென்றார். என்ன காரணம் சார் இவ்வளவு தாமதம் ஏன்?
முதல்ல மறைந்த பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் மாநிலத்தில் ஒரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களுடைய ஆழ்ந்த இரங்கல் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அன்னாரை பிரிந்து வாழும் குடும்பத்தினருக்கும் அவர் கட்சியினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையை தமிழகம் இழந்து உள்ளது, எந்த மாறுதலும் இல்லை. ஏன் முதல்வர் அன்று செல்லவில்லை அப்படின்னா, அன்றைக்கு முதலமைச்சருக்கு வேறு புரோட்டோகால் இருந்துச்சு, அதை பற்றி தெளிவாகவே முதலமைச்சர் அறிக்கையாக விட்டார். ரெண்டாவது, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இறப்பு வந்து மிகப்பெரிய இறப்பு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும், அனைத்துக்கும் எது ஏற்பட்டிருந்தாலும் முதல்வரே பொறுப்பாகணும். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் மிக அருமையாக சொல்லியிருந்தார் நீதியரசர், ஏன்னா தமிழ்நாடு அரசு பரந்த மனப்பான்மையோடு கையாண்டிருக்கிறது.
எப்படி சார் பாதுகாப்பாக வேண்டாங்களா? இவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம் இல்லையா?
யாருக்குங்க?
BSP தலைவர் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு.
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து துப்பாக்கி, கை துப்பாக்கி அவருடைய ரைஃபிள் அவருக்கு இருக்குது. இருந்தாலும் பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்கணும், கொடுத்துருக்க வேண்டாம். இப்போ ஒரு நிகழ்வு நடந்து போச்சு, அவருக்கு அப்படி நடக்கும் அப்படிங்கிறது அவரே எதிர்பார்க்காத ஒன்று தான். ஆனால் நடந்து போச்சு, பெரிய துன்பியல் சம்பவம். அதாவது ஒரு பாதுகாப்புனா எதை பாதுகாப்புங்கிறீங்க? ராஜீவ்காந்தி கொடுத்த பாதுகாப்போட பெரிய பாதுகாப்பு,
சார் ஒரு தலைவருக்கு த்ரெட் இருக்கு சார், அவர் ஒரு கட்சியோட தலைவர்
ராஜீவ்காந்திக்கு கொடுத்த பாதுகாப்போடு பெரிய பாதுகாப்பு இங்கே யாரும் கொடுக்க முடியாது. ராஜீவ்காந்தி நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் 91ஆம் ஆண்டு பனங்காட்டில் வச்சு அசாசினேட் பண்ணாங்க. யார் பாதுகாப்புங்கிறீங்க? பழனி பாபா, மாவீரன் பழனி பாபாட்ட எப்போயும் 2 துப்பாக்கி இருந்தது, படுகொலை செய்யப்படலையா? அமைச்சர் கே நேருடைய தம்பி ராமஜெயம் அவர் படுகொலை செய்யப்படலையா? ஜெயக்குமார் தனசி அவர் துப்பாக்கி உள்ளவர், அவர் படுகொலை செய்யப்படலையா?
இப்போ பூண்டி கலைச்செல்வம் மாவட்ட செயலாளர், அவர் அவ்வளோ பெரிய ஆளுமை, அவர் 3 மாவட்டத்துக்கு அவர் தான் டெல்டா மாவட்டத்தில், அவர் படுகொலை செய்யப்படலையா? ஸ்ரீதர் வாண்டியரோட ஓன் பிரதர் அண்ணன் பிரேம்குமார் வாண்டியார், அவர் படுகொலை செய்யப்படலையா? இங்கே பாருங்க, கொலை செய்யணும்னு முடிவெடுக்கிற கேங்கு எப்படி ஒன்றும் செஞ்சிடறாங்க. ஏன்னா அந்த உலகத்தில் நான் இப்போது சாவ போகிறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியாது, எல்லாருக்கும் தெரியும்.
சார்? தனிப்பட்ட முறையில் அவருக்கு ஒரு த்ரெட் இருந்தது சார். அவருக்கு இந்த மாதிரியான ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி இருக்குன்றப்ப அவருக்கு வந்து
அதாவது கேஸ் ஹிஸ்ட்ரி என்ன இருக்குது அவருக்கு? கேஸெல்லாம் கிடையாது, அவர் மேலே எந்த கேஸும் இல்லை.
சார் இல்லை, அவர் வந்து அவர் தொடர்புடைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றது தானே பார்க்க முடியும்
இல்லை, அதாவது இங்கே பாருங்க, ஆற்காடு சுரேஷ் மர்டர் தான் இதில் மெர்ஜ் பண்ணி அவங்க தம்பி புனேபாலு தான் அதில் சரண்டர் ஆயிருக்காரு.
சரி
நிறைய மர்ம முடிச்சுகளை சம்பந்தமில்லாத சில பேர் யூடியூப்பில் குழப்பி விட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து என்ன போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டோ அதுதான் பேசணும். ஆற்காடு சுரேஷ் மர்டரில் ஆம்ஸ்ட்ராங் பேரே கிடையாது. அப்போ இவருக்கு எப்படி அதில் த்ரெட் இருக்குது, இவருக்கு எப்படி தெரியும் ஆம்ஸ்ட்ராங்க்கு? இல்லை காவல்துறை தான் என்ன தெரியும்? ஆற்காடு சுரேஷ் மர்டரில் இவர் பேர் நவீன், இப்போ தீபக் ராஜா பாண்டியன் மர்டரில் இருக்கார் பாருங்க நவீன், அவர் தான் இதில் வந்து பட்டினப்பாக்கத்தில் கூட கொலையில் அவர் தான் குண்டாஸ்வரியும் எடுத்திருக்காரு. அப்போ சம்மந்தமே இல்லாத ஒரு நம்மளை ஒரு வெஞ்சன்ஸ் வச்சு ஒருத்தவங்க தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? நமக்கே தெரியாத போது
சார், அது காவல்துறையினருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்டெலிஜென்ஸ் பிரிவில் அதுதானே சார் வேலையாக
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. உங்கள் வீட்டு குழாயில் தண்ணி வரணுன்னாலும் காவல்துறை தான் காரணம். வடக்க பிஜேபி போனீங்கன்னா உங்கள் வீட்டு குழாயில் தண்ணி வரணுன்னாலும் பாகிஸ்தான் தீவிரவாதி தான் காரணம். காவல்துறை என்னங்க செய்வா, என்ன செய்ய முடியும்? எல்லா நடவடிக்கையும் மேற்கொண்டு தான் இருக்கிறாங்க. அண்ணனுக்கு வந்து துப்பாக்கி வந்து இல்லை, இது ஏன் இப்போ இப்படி பேசுகிற நீங்களுக்கு ஒரு அறிவார்ந்த பதில் சொல்லுங்கள். இவர் துப்பாக்கி இல்லாமல் இருந்தார் எலெக்ஷன் நேரத்தில், அப்போ கொலை செஞ்சிருந்தா நீங்கள் சொல்கிறது ஏதோ வாஸ்தவமான ஏற்றுப்பேன், எந்த பாதுகாப்பு இல்லை. இவர் கன்னு வச்சிருக்காரு, அதை எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி தாங்க அவங்க அவ்வளோ எப்படி சொல்கிறது திட்டமிட்ட ஒரு படுகொலையை நிறைய அரங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த துக்கமே நான் மறையலை, அந்த வடுவே நான் காயலை, புதைச்ச இடத்துல ஈரம் காயலை. அதுக்கிடையில இவங்க தப்பு பண்ணிட்டாங்களா அவங்க அப்படிதான் சொல்லக்கூடாது. ஒரு கவர்மெண்ட்டு அதோட நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அண்ணனோட வீட்டுக்கு முதலமைச்சர் நேரடியாக போயிருக்கார், போய் இரங்கல் தெரிவிச்சுப்படுத்தப்படுத்திருக்காங்க. மாயாவதி அம்மா வந்திருக்காங்க. அன்னைக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இதுக்கு நீங்கள் நியாயமான பதில் சொல்லுங்கள் ஸ்பெக்ட்ரம் ஆங்கர் வினோத். அன்னைக்கு ஆறுதல் தெரிவித்தவங்களா ஆறுதல் தெரிவித்தாங்களா? அங்கே போயிட்டு மைக்கை பிடிச்சவங்களா? எல்லாம் எரியிற வீட்டில் பெட்ரோலை ஊற்றி விடுற மாதிரி பேசிட்டு வந்தாங்க. ஒரு சின்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதான்னு தெரிஞ்சிருக்கும். யார் கவர்மெண்ட்டுக்கு தாங்க வலிக்கும். வெறும் கரண்டி வச்சுருக்கோம், எப்படி ஒன்றும் பேசலாங்க. கரண்டில் என்ன வச்சுருக்கோங்க, ஜாக்கிரதையாக தான் பேச முடியும். அன்னைக்கு 30 நாளில் 130 படுகொலைன்னு ஒரு தலைவர் பேசுகிறார். யார்? நம்ம நாம் தமிழர் அண்ணன் சீமான் பேசுகிறார். என்ன டேட்டா இருக்குது, என்ன ரெக்கார்டு இருக்குது? வாய்க்கு வந்தபடி மைக்கை கிடச்சா என்ன ஒன்று பேசுகிறதா? இதெல்லாம் நாட்டுடைய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம்.
அப்போ இல்லைன்றீங்களா?
30 நாளில் இல்லவே இல்லைங்க.
சொல்கிறதுக்கு ஆதாரம் இல்லைன்றீங்களா?
இங்கே வாங்க, என்சிஆர்பி டேட்டாவே நான் தர்றேன், உங்களுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன்.
லாஸ்ட் 30 நாளுக்கு என்சிஆர்பி டேட்டா இருக்கா?
இருக்குங்க. 30 நாளில் 130 மரணம்னா நான் காட்டுறேங்க.
அதான் சார், அந்த டேட்டாவை காட்டுங்க சார்.
இந்த கள்ளக்குறிச்சி மரணம் இருக்கு பாருங்க, அதை கூட்டுறாலே வரல. ஆனால் இவரை வச்சு அடிச்சு விட்டுட்டு போயிட்டு இருக்காரு.
சார் கள்ளக்குறிச்சி மரணம் வேற சம்பவம் சார் அது.
ஒரு நிமிஷம் இருங்க, அதை தான் நானும் சொல்கிறேன். அதை சேர்த்தா கூட வரல. இவர் 130னா ஒரு நாளைக்கு 3 மன்ற ரேஷியோ படி சொல்கிறார். 3
சரி, கள்ளக்குறிச்சி சம்பவத்தை அப்படியே ஒதுக்கிட முடியாதுல்ல சார், அதுவும் தவறான ஒரு
எங்க தவறு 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 இல்லைன்னோ சரியான விஷயத்தை சரியில்லைன்னா பேசுறது நான் வரல.
ஆமாம் சார்.
தவறு தான், அதுக்கு ரைட்டு, தவறு தான், தவறு தான், தவறு நடந்திருக்கா, அதுக்கான நிவாரணங்களை தான் அரசு மேற்கொள்ள முடியும்.
முதல்வர் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அந்த நபரை கைது செஞ்சிருந்தாலே இந்த சம்பவம் நடந்திருக்காது இல்லையா?
நடந்த தப்பு நடந்து போச்சு, அவ்வளோதான், எனக்கு என்ன அப்படின்ட்டு கையை உதறிட்டுலாம் போக முடியாது. அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் அந்த மரணம் நடந்து முடிஞ்சோடனே காவல்துறையில் எவ்வளோ பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. காரணம், முதல்வருக்கு அது நேரடியான வருத்தத்தை தந்துட்டு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து யாரையுமே தப்பாக பேச,
தொடர்ந்து இந்த சர்ச்சையை நீட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் மாத்திருக்கலாம் இல்லையா?
யாரையுமே தப்பாக, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு பொதுத் தலைவனாக தான் நான் தான் பார்க்குறேன். இப்போ அம்பேத்கர் வந்து பொதுத் தலைவராக சாதிய தலைவரா?
பொதுவான தலைவர்
அதே தான் ஆம்ஸ்ட்ராங் பொதுத் தலைவர் தான். ஏன்னா அவர் 33% நம்ம கும்மிடிப்பூண்டில் இருக்கோம், 34% வன்னியர்கள் இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்தாக்க நம்ம தான் ஆட்சியை பிடிக்கலான்னாரு. செய்யூரில் ஒரு மீட்டிங் பேசியிருக்காரு, இதே தான் சொல்லியிருக்காரு. இந்த பேனா பாக்கெட்டுக்கு வந்ததை சொல்லியிருக்காரு. அவர் எந்த கட்சியும் இங்கே கோபமாவோ தாவமோ பார்க்கலங்க. அவர் எல்லா கட்சிக்கும் வரணுங்கிறத எல்லாரும் விரும்பினாங்க. ஆனால் அவர் தன்னுடைய அதிகார பகிர்வு, பவர் டைவர்ஷனை அவர் விரும்பவே இல்லை. பவர் செக்டாருக்கு வரணும் தான் தனியாகவே இருந்தார். அவர் எந்த கொள்கையும் சமரசம் பண்ணிக்கல. அவர் நினச்சிருந்தா எந்த கட்சியில் வேணுமோ இங்கே கூட்டணி வச்சு, ஏன் இப்போ மாயாவதி எந்த இடத்துல இருக்காங்க, ஏன் இங்கே டிஎம்கேல ஒரு சீட்டு கட்ட கொடுக்க மாட்டாங்களா என்ன? நல்லா கொடுப்பாங்க அவருக்கு. அவரே நிற்பார், ஜெயிப்பார். ஏன்னா 2006 அவர் சுயேட்சை ஜெயிச்சவர் தானே. எங்கே 99 வார்டு, சென்னை 99 வார்டில் கவுன்சிலரா.
கவுன்சிலராக
அப்போ எலெக்ஷனே செல்லாதுன்னு கோர்ட்டு சொன்னப்போ இவர் கோர்ட்டுக்கு போனார். நான் சுயேட்சையாக ஜெயிச்சவன், ஏன் வெற்றி இப்படி செல்லாத போகணும்னு வாதாடி அவர் போர் வாங்கிட்டு வந்தவர். அதனால் அவரை போய் இங்கே யாரும் வந்து கான்ட்ரவர்சியாவோ இதுவாவோ எந்த தலைவரும் நினைக்கல. ஆனால் இதை வச்சு அரசியல் செய்யும் எதிர்கட்சிகள், நான் அதை பச்சையாக சொல்கிறேன், இதுதாங்க
ஏதாச்சும் என்ன அரசியல் செய்கிறாங்க எதிர்கட்சிகள்?
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு ஒரு பேச்சு.
சார், போதைப் பொருள் புழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் அதை சொல்கிறாங்க.
முதல்வர் இருக்குங்க, இருக்குங்க, இருக்கு, இருக்கு.
அடுத்து கள்ளச்சாராய புழக்கம் இருக்குது, அதையும் சொல்கிறாங்க.
கள்ளச்சாராயத்தில் இறந்துட்டு இருக்காங்க. அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நாங்கள் ரவுடிசம் அதிகமாகிட்டு இருக்கிறது எந்த டேட்டா வச்சு சொல்கிறீங்க?
ரவுடிசம் வந்து அதிகமாகி இருக்கு அப்படின்னு சார். நிறைய கொலைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத எல்லாரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும் இருக்குது.
இல்லை, அதெல்லாம் நான் ஒரு சினாரியோ
நீங்கள் NCRB டேட்டா எடுத்து பார்த்தாலுமே தெரியும், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகமாக இருக்குது.
சொல்லட்டுமா? இந்த எல்லாமே கோவிட் இருக்குல்ல, கோவிட்லுடைய அந்த ஒரு 1.5 ஆண்டு கால 2 ஆண்டு கால பிரச்சனைகள் தான் இப்போ இழுத்துட்டு வருது. ஏன்னா இப்போ ரியல் எஸ்டேட் நடக்கலை, இப்போ தான் மறுபடியும் எல்லாமே பூத்து நடக்க ஆரம்பிக்குது. ஏன்னா கொரோனாவில் எந்த பிஸ்னஸ் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. வீட்டை அடைச்சி வீட்டில் இருந்தோம், அரிசி பருப்பு தவிர வேறு என்ன வாங்கி தரணும், காய்கறியை வாங்கி தரணும், வேறு என்ன இருந்துச்சு? ஒன்றுமே இல்லை. இப்போ எல்லா பிரச்சனைகளும் ரீசைக்கிள் ஆகுது. பெரிய பெரிய லெவலில் கடன் வாங்கினவங்களும் திருப்பி கட்ட முடியல. அதான் உண்மை. கடனை கேட்குறாங்க, பிரச்சனை வருது, ரேஸ் ஆகுது, எவ்வளோ கம்ப்ளைண்ட் ஆகுது, எவ்வளோ எஃப்ஐஆர் ஆகுது.
சரி, அதனால் என்ன நடக்குதுன்றீங்க? கிரைம் அதிகமாகுதுன்றீங்க.
அதனால தான் அதே கிரைம் ரேட் அதிகமாக இருக்குது, அதிகமாக தெரியுது உங்களுக்கு. ஆனால் இந்த கிரைம் ரேட் எல்லாம் அரசு வழக்கு பதிவு பண்ணதோடு தான் தெரியுது. பூரா பஞ்சாயத்தை பேசி அனுப்புகிறோம், உங்களுக்கு என்ன தெரிய போகுது? செஷனில் எல்லாமே வழக்கு பதிவு பண்ணுறாங்க, தீவிரமான காவல் இப்போ 3 மாதம் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி யார் மரியாதைக்குரிய வெள்ளத்துறை அவர்கள், அவர் எவ்வளோ ஃபேமஸாக உள்ளவர், அவர் வந்து கடைசியாக ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க. இப்போ காஞ்சிபுரத்தில் ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க. ஆக அரசு நடவடிக்கை என்கவுண்டர் நடவடிக்கையான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக இல்லை. நான் அதை ஒத்துக்க முடியாது. நான் ஒரு வழக்கறிஞர், அதை ஒத்துக்க மாட்டேன்.
மனிதாபிமான அடிப்படையில் அது தவறான
தவறானது, மனித உரிமை மாரி தவறு தான். ஆனாலும் இவரை கட்டுப்படுத்த முடியவில்லை. என்ன செய்ய, காவல்துறை எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாம் இன்னைக்கு எல்லா வகையிலையும் காவல்துறை கைது செய்துக்கிட்டு இருக்கு. வழக்கு கைது பண்ண ஒன்றாவது உதாரணம் சொல்கிறேன். திமுக அமைச்சர் தான் அண்ணன் கே என் நேரு, அவருடைய சகோதரர் ராமஜெயம் இன்னைக்கு வரைக்கும் அக்யூஸ் பிடிக்க முடியல. சிபிஐக்கும் போயிட்டு வழக்கு, சிபிஐ போயிட்டு மறுபடியும் பிடிக்க முடியாது.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடவடிக்கை எடுக்கல.
இல்லை பிடிக்க போகிற நிமிஷம் பிடிக்க முடியல. மூத்த வழக்கறிஞர் சங்கரசுப்பு அவருடைய மகன் இறந்தது, பிடிக்க முடியல. பெரம்பூரில் ரயில் எடுத்து கொண்டு அடிச்சாங்க தெரியுமா, இன்ன வரைக்கும் பைத்தியம்னு சொல்லி கடத்த முடிச்சாங்க. ஆனால் ஆளை பிடிக்க முடியல. ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து செல்லாத பணத்தை பேங்க் மேலான தொலை போட்டு எடுத்தாங்க தெரியுங்களா, ட்ரெயின்லேருந்து மேலே கட் பண்ணி, அது இன்ன வரைக்கும் பிடிக்க முடியல. சில விஷயங்கள் அப்படியே மாட்டிக்குது. ஏன்னா அரசு திமுக அரசு தான், பிடிக்க முடியலன்னா உண்மையை கண்ட சோதனை வரையும் நடத்தியாச்சுங்க. தானாக போய் 4 பேர் படுத்தாங்க, என்னையும் சோதிச்சிருங்க அப்படின்னு. யார்கிட்டையுமே ஒன்றும் விஷயம் இல்லையே. போலீஸ் சஸ்பெக்ட் பண்ணவங்களும் கொண்டு போய் படுக்க வச்சு பார்த்தாச்சு, விஷயம் இல்லையே. அப்போ சில விஷயங்கள் இங்கே புலப்படாமல் சில விஷயம் இருக்குது. இதே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் அடுத்த ஒரு 2 மணி நேரங்களில், அதாவது சரண்டரானார், கைது செய்யப்பட்டார் அறிக்கை விட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த புரிதலை நான் மக்களுக்கு சொல்கிறேன் உங்கள் தொலைக்காட்சி வழியாக. கைதுனாக்க போலீஸ் பிடிச்சா அது பேர் கைது, நீதிமன்றத்தில் வந்து சரண்டர் ஆனீங்கன்னா அது பேர் சரண்டர். ஸ்டேஷனில் வந்து 1000 பேர் சரண்டர் கிடையாது. ஸ்டேஷனில் வந்து சரணடைவதற்கு சரணடைஞ்சிட்டாக்க போலீஸ் என்ன செய்யணும், எடுத்து கைது வந்து செய்வாங்க. கைது செய்யப்பட்டாருன்னா அறிக்கை வர முடியும். அதுதான் இது கைது அறிக்கை அப்படி தான் தயாரிக்க முடியும். ஆனால் இவங்க உடனே சரண்டர் ஆனவங்க வந்து கைதுன்னு சொல்லி,
ஆனால் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, சரண்டர் ஆனவங்க யாருமே உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ரைட். நான் அவரும் அண்ணனும் வழக்கறிஞர் தான்.
உங்களோட கூட்டணி கட்சி தலைவர் தான்
இப்போ எங்கள் ஊர் இருக்குது, எங்கள் ஊர் தஞ்சாவூர். இப்போ தஞ்சாவூரில் ஒரு கொலை நடந்துருது. அந்த கொலை எனக்காக நடந்தது இல்லை என்னுடைய பிரச்சனைக்காக நடந்ததுன்னா நான் ஒரு அடுத்த ஆஃப் அன் ஹவரில் இங்கே சென்னையில் சரண்டர் ஆகிடுவேன். நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் சரண்டர் ஆகிடுவேன். நான் அந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கேன் படலை, அது ரெண்டாவது பட்சம். ஆனால் நான் சரண்டர் ஆகிடுவேன். என்னை சார்ந்த என் மச்சான் இருக்கான், என் அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், எல்லாரையும் அந்த அவனை கொலை பண்ணிட்டானோட நம்மளை தான் போலீஸ் நோண்டோம், நம்ம போய் சரண்டர் ஆயிடலாம் அப்படின்னு சரண்டர் ஆகிடுது. இது ஒரு விதமான அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள வழிமுறை. ஏன்னா போலீஸாக நம்மளை தேடுது, போலீஸாக அவங்கள நம்ம குடும்பத்தை போய் டார்ச்சர் பண்ணணும். எங்கே அவன் ஏது அவங்கன்னு பிடிச்சி கொண்டு வச்சு காலை உடைக்க கையை உடைக்க நம்மளை சூட என்னவோ அதில் வாய்ப்பு இருக்குது. நான் நீதிமன்றத்தில் கஸ்டடிக்குள்ளே வந்துடுறேன், ஜுடிஷியல் கஸ்டடிக்குள்ளே வந்துடுறேன், உங்கள் என்கொயரிக்கு நான் கோஆப்ரேட் பண்ணுறேன், அவ்வளவுதான். அந்த ஒரு காரணம் அவ்வளோதான். அந்த 8 பேர் இந்த 8 பேரா, இந்த 8 பேர் அந்த 8 பேராங்கிறதெல்லாம் புலன் விசாரணைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்கல்ல, மறுபடியும் ஜுடிஷியல் கஸ்டடி எடுப்பாங்க, பெட்டிஷன் போட்டு எடுக்கணும். இந்த வாரமே போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா பெரிய தலைவர் இறந்துருக்கார் இல்லையா, கொலை செய்யப்பட்டிருக்கார், எடுத்து வச்சு வீடியோ மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. அந்த இது ஒன்று மாதிரி இல்லையே, அங்கே ஒரு கத்தி கிடக்கு, எதையுமே புரியாமல் வாய்க்கு வந்து எல்லாம் பேசி வைக்கிறாங்க. ஒரு கத்தி ஒன்று கிடக்கல, அது ஃபோரன்சிஸ் லேபுக்கு போவோம். லேபுக்கு போய் அதை ஃபிங்கர் பிரிண்ட் எடுப்பாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து இங்கே ஒரு சரண்டர் ஆயிருக்காங்களே 8 பேர், அந்த 8 பேர் ஃபிங்கர் பிரிண்ட்டே வச்சு பார்ப்பாங்க. ஒருத்தங்க மேட்ச் ஆகல என்னடா சொல்கிறீங்கன்னா அப்போ தான் போலீஸ் விசாரிக்கும். கொஞ்சம் கூட பிரீத்திங் பீரியட் இல்லாமல் நீ தப்பு நீ தப்பு அதை சேர எழுந்து போச்சு. இது வாட் என்ன கருத்தியல்ல பேசுகிறாங்கன்னு கேட்குறேன். போய் அது ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குல்ல வச்சு பார்க்கட்டும். அதுக்கடுத்து என்ன சிசிடிவி, ஒரு சிசிடிவி முடிச்சு போச்சா, இன்னும் எத்தனை சிசிடிவி இருந்திருக்கும் வெளியில எல்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அரசு விசாரணை நடத்துவாங்க.
இது வந்து ஒரு நெறியாளர், இது ஒரு இருளான கேமராவாக இருக்குது. அந்த கேமரா ஒரு ஃபுல் ஃபிகர் தெரியலை.
அந்த தெரு முனையில் இருக்கக்கூடிய கேமரா என்ன இருக்கோ அதை வச்சு பார்ப்பாங்க.
வெளியில் அதெல்லாம் இன்ன வரைக்கும் வந்துச்சா?
இன்னும் வரல. போலீஸ் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த கேமராவை வச்சு பார்ப்பாங்க.
போலீஸ் தரப்புல அதெல்லாம் ரிசீவ் பண்ணிட்டாங்க. அதுபோக 38 பேர் கைது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? 2 தெருவில் இருந்தவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வெளியே தெரியுமா? இதெல்லாம் புலன் விசாரிக்க டிஸ்டர்ப் ஆகிடுங்க. இவங்களை வெளியே தெரிஞ்சால் ஏதாவது வாய்க்கு வந்து பேசி வச்சா உண்மை குற்றவாளி தப்பிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே போவாங்க. நீங்கள் உண்மை குற்றவாளி நெருங்குறீங்க அப்படின்னு போலீஸ் நெருங்குதுன்னு குற்றவாளி தெரிய ஆரம்பிச்சிட்டா குற்றவாளி விலக ஆரம்பிச்சிருவோம்.
சரி,
போலீஸோட பெரிய டெக்னிக் என்ன தெரியுமா? சைலண்ட்டாக
சரிங்க சார். இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம், சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரிச் ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு அந்த தெருவில் இருக்கக்கூடிய அங்கே ஒரு மிகப்பெரிய வணிகம் நடக்கக்கூடிய பகுதியில் ஒரு பிரபல யூடியூபர் வந்து அவரோட திங்ஸ் ஏதோ வாங்குறதுக்காக போகிறாரு. வாங்க போகிறப்ப அவர்கிட்ட வந்து சிலர் மிரட்டுறாங்க, கத்தியை காட்டுறாங்க, அவங்க போதையில் இருக்காங்க அப்படின்றது அந்த காணொலி மூலமாக தெரியுது. இந்த யூடியூபர் வந்து அவர் அதை பதிவிடுறாரு. அது உடனே சமூக வலைதளங்களில் பரப்பப்படுது. அது ஆட்சி சீர்கேடாக நடந்துகிட்டு இருக்கு, இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது யாரும் பார்க்குறதே இல்லை, போதைப் பொருள் புழக்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சமூக வலைதளங்களில் பதிவிடுறாங்க. இது பெரிய பேசு பொருளாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
போதைப் பொருள்லாம் வந்து கால் தோன்றி முன் தோன்ற காலத்துலேருந்து நம்மளோட போதை இருக்குது. சோமபானம், சுறாபானம் எல்லாமே இருக்குது. எல்லாமே சங்க இலக்கியங்கள்ல எழுதியிருக்கு.
சார், பட்ட பகலில் இந்த சம்பவம் நடக்குது சார்.
இருங்க,
கத்தியை வச்சு மிரட்டுறாப்புல, ஒரு ஆட்டோவில் கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க
பட்ட பகலில் நட்ட நடராத்திரி இதெல்லாம் கதை கிடையாது. இப்போ சிசிடிவி அதிகமாயிட்டு மூன்றாவது கண்
சார். அவர் வச்சிருக்க கேமராலாம் ரெக்கார்ட் ஆகி
ஆயிட்டு. நான் என்ன சொல்கிறேன், அது தப்பு தாங்க. எதுக்காக வேண்டி மிரட்டினாங்க என்ன ஏதுன்னு தெரியல, தவறு தான்.
காவல்துறை கைது செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்க என்ன
இருங்க, ஐயோ நான் தான் சொல்கிறேனேங்க, காவல்துறை கைது செய்து இது காவல்துறைக்கு இதை போதையை வச்சுன்னு விளாட்டு காமிச்சிட்டா இருக்காங்க. பெரிய நெத்தன் டார்ச்சர் தாங்க காவல்துறைக்கு. இந்த ட்ரக்குனால தலைவலி தான். ஏங்க கள்ளச்சாராயத்தினால சாகுறாங்கன்னு சொல்லி தாங்க எம்ஜிஆர் தாங்க கொண்டு வந்தது டாஸ்மாக்கை. இன்றைக்கி எல்லாம் புனிதர்கள் கூட பேசுகிறாங்க, உத்தமர்கள் போல. டாஸ்மாக்கை மூடணும் எல்லாரும் சொல்கிறோம்ல. உருப்படியாக 10 ஐடியா சொல்லிட்டு போங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்குறேன், சீமானை கேட்குறேன், நம்ம அண்ணன் மேங்கோமணி மாம்பழத்தை கேட்குறேன், யாரை அன்புமணி ராமதாஸ் கேட்குறேன், படித்தவர், மருத்துவர், இப்போ சாராயத்தை விளக்கை பற்றி நிறைய பேசுகிறாரு. ஆனால் ஒரு ஒரு முறையும் சாராய கம்பெனியோட தான் கூட்டணி வச்சுக்கிறாரு. 10 ஐடியா சொல்லுங்களேன். இந்த டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு, ஏங்க டாஸ்மார்க் இருக்கக்குள்ளே கள்ளச்சாராய
சார்? 2016 உங்கள் கட்சி தலைவர் வந்து ஏற்கனவே ஒரு தேர்தல் அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
படுதோல்வி அடைஞ்சாச்சு,
இல்லை, அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு?
படுதோல்வி அடைஞ்சாச்சு.
மது விலக்குன்னு சொல்லியிருந்தாரு. மது விலக்கு கண்டிப்பாக திமுக ஆட்சி வந்த பிறகு கொண்டு வருவோம் அப்படின்னு.
அடுத்த தேர்தல் அறிக்கையில் அது கொடுக்கல.
ஆனால் அடுத்த தேர்தல் அறிக்கையில் கொடுக்கல. ஏன்?
ஏன்னா தோத்தாச்சு.
ஏன்?
மக்கள் ஓட்டு போடல, மக்கள் ஓட்டு போடல.
சரி, அதனால தான் மக்கள் ஓட்டு போடலன்ற.
ஆமாம், எது காரணமாக அது தெரியாது. மக்கள் ஓட்டு போடல, தோத்தாச்சு.
ம்
அடுத்த நாள் அது எடுத்தாச்சு. இப்போ இன்றைக்கும் சொல்கிறேன், படிப்படியான மதுவிலக்கு தான் மதுவிலக்கு மந்திரி சொல்லியிருக்காரு. நான் இன்னசென்ட்டாக கேட்குறேன், ஒரு சாராய கடை விற்கிது கவர்மெண்ட்டு, ரைட்டு, உண்மை தான், தப்பு தான். ஏன்னா நானும் மதுவுக்கு எதிராக பேசுகிறவன் தான். மது பிடிக்கலை, வேண்டாம் தான், அது ரொம்ப குடும்பத்தை அழிக்குது, எல்லாரும் குடும்பம் நாசமாக போகுது. மதுவை ஒழிக்கிறதுக்கு உருப்படியாக 10 யோசனையை நான் சொன்ன இந்த தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி, வேறு யார் இருக்கா, நாம் தமிழர் சீமானு, அன்புமணி அண்ணன், வேறு யார் இருக்கா, annamalai. annamalai தானே ஆள்றாரு எங்கே பாண்டிச்சேரியில். நம்ம தமிழ்நாட்டோட கலகலகலன்னு அங்கே கடை வச்சுருக்காங்களே, எப்படி அவங்க ஆள்ற ஸ்டேட்டு தானே. உருப்படியாக 10 ஐடியா சொல்லுங்களேங்க. இப்படி இப்படியே மூடணும், இந்த இதை மூட இருக்கக்கூடிய
சார், திமுகவை சேர்ந்தவர்கள் வச்சிருக்கக்கூடிய மதுபான ஆலைகளே அதிகம் சார். இங்க
இப்போ அதான் சொல்கிறேனே, இது உப்பு கேட்டால் ஏதோ ஒன்று வெள்ளையாக கொடுத்து தான் உப்புங்க கூடாது, உப்புக்கு உப்பு தான் கொடுக்கணும்.
சார் நீங்கள் விற்காம இருக்கணும் இல்லையா?
ஏங்க விற்காம இருக்கா வாங்க சார்.
தயாரிக்காம இருந்தாலே அது சந்தை பொருளாக வராதுல்ல
ரொம்ப காமெடியாக இருக்கு நீங்கள் சொல்கிறது. முதல்ல இதை சாராய கடையை மூடுறது மக்களை எப்படி காவந்து படுறது ஐடியா சொல்லுங்கள்.
சார்.
சாராய கடை இருக்கக்குள்ளேயே கள்ளச்சாராய மரணத்தில் இங்கே நான் 56 பேர் செத்து போட்டாங்க.
தயாரிப்புகளை ஓட
இத்தனை ஒயின் ஷாப் இருக்கிற ஊரில் ஒயின் ஷாப் இல்லைன்னா என்ன நிலையில் போய் நிற்கும்? கோவிட் மாரி தான் சொல்யூஷன் வரையும் போயிடும். அப்போ முதல்ல இது நான் சொல்கிறேன், இதை இந்த தலைவர்கள் ஒத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல போதைக்கு எதிரான விஷயங்களை முதல்ல கொண்டு வரணும். அடுத்து டி அடிக்ஷன் சென்டரை நிறைய கொண்டு வரணும். இது எல்லாத்தையும் செஞ்சால் தான் இந்த போதையை ஒழிக்க முடியும். ஆனால் அது எதுக்குமே கேப் விடாமல் உடனே மூட உடனே உடனே மூட முடியாதுங்க, பெரிய சிக்கலுங்க அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா அதில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. எல்லாத்தையும் உடனே செஞ்சிட முடியாது.
நீங்கள் அந்த தொழிலாளர்கள் நலனை தாண்டி இங்கே ஒட்டுமொத்தமான ஒரு சமுதாயமே வந்து பாதிக்கப்படுது இல்லையா?
இன்றைக்கி தாங்க யாரோட ஒரு பேட்டி பார்த்தேன், நல்லா இருந்தது. அவர் சொன்ன கருத்து, என்னை நீ வந்து குடி நோயாளியாக மாற்றிட்ட, ஆனால் நான் வந்து நான் குடிக்க காசு இல்லை, நான் பிச்சை எடுத்தால் என்ன கேவலமாக பேசுகிறேன். உண்மையான விஷயம், நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். மதுங்கிறது ஒரு நோய்ங்க, அதை ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்கலையா?
கண்டிப்பாக.
குடிங்கிறது நோய், that is addiction. அது ஒரு மஸ்ட்.
அந்த அடிக்ஷனுக்குள்ளே வர்றதுக்கான ரீசன் என்ன? இந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து வச்சிருக்கிறது மெயின்.
அதாவது
இதை வந்து வணிக நோக்கத்தோட தான் செயல்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
நான் என்ன சொல்கிறேன், சாராய ஆலை வந்து எல்லா கவர்மெண்ட்டும் இருக்கக்குள்ளே இருக்குது.
ம்.
ஏன் இதை ஏடிஎம்கே இருக்குள்ள டிஎம்கே ஆலைகள் எடுத்து மூட வேண்டியதானே? மதுவுக்கு எதிரான போராட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இதே இவ்வளோ பேசுகிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவுக்குன்னு சொல்லாமே, ஒரு பிரஸ் மீட்டே சொல்ல தைரியம் இல்லை.
ஆட்சிக்கு வரும்போது சொல்லுவாங்க சார், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்ல வாய்ப்பு இருக்கு. தேர்தல் வாக்குறுதி நீங்கள் கொடுத்த மாதிரியே அவர் வந்து கொடுக்கலாம் இல்லையா?
இந்த
2016ஆம் ஆண்டு நீங்கள் திமுக தரப்புல இருந்து கொடுத்துருந்தீங்க. அதே போல வரும் 2026
ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியும். முதல்ல சொல்கிறது யாருக்குமே திராணி இல்லை. மது ஆலைகள் வந்து நடத்துறதுனால அரசுக்கு லாபத்தை விட அரசுக்கு இழப்பு அதிகம்தாங்க. ஏன்னா மரணங்கள் ஒரு பக்கம், ஆக்சிடெண்ட் ஒரு பக்கம், பிரச்சனை ஒரு பக்கம், சதா சௌரியம் தொல்லையாக தான் இருக்குது. நான் இல்லைன்னு மறுக்கவே, அரசே ஒத்துக்குதுங்க, அதை தலைவலி தாங்க. அடுத்து கஞ்சாவை பற்றி சொன்னீங்க. கஞ்சாவை பற்றி நான் அருமையான விளக்கம், அதுக்கான ஃபுல் டேட்டா இருக்குது. ஏன்னா பல தொலைக்காட்சிகளில் நான் அதுக்கான டேட்டா வாங்கிட்டு NCRB data வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ஆந்திராவில் இருந்தால் கஞ்சா இங்கே வருது. தமிழ்நாட்டில் கூடலூர்
அப்போ பார்டர்லேயே தடுக்கணும் இல்லையா சார்?
அங்கே தான். இப்போ ஒரு கால் டாக்ஸி டிரைவர் ஒருத்தன் போனவன் கஞ்சா என்ன அது பேர் வந்து ஆஷ், அதை வச்சுருந்துருக்கான். ஆஷிஷ் அதை வச்சுருந்துருக்கான். அவங்க அம்மா நைஸாக தூக்கத்தில் போய் தூங்கிட்டு இருக்குள்ள போலீஸில் போய் என் பையன் ஏதோ போதை வச்சுருக்கான் வாங்கன்னுட்டு அந்த காமிச்சிட்டு, சாரி அடிச்சா அந்த காமிச்சிட்டு பார்த்தோன்னா அவன் போதை வச்சுருக்கான், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுமாரி எத்தனை பேர் வீட்டில் செய்வாங்க? நான் அந்த தாயை வந்து ஒரு பெரிய போதைக்கு எதிரான ஒரு தாயாகவே பார்க்குறேன். எத்தனை பேர் செய்வாங்க? தான் புள்ள பாழாக போகிறான், அது கவர்மெண்ட் வச்சு நடத்துது, அது வச்சு நடத்துது, நீ அதனால் பாழா போயிட்டான் இதனால் பாழா போயிட்டான், எது காரணம் சொல்கிற? உன் பிள்ளைய உன்னை சுற்றி இருக்க சமுதாயத்தை உன்னால் திருத்த, உன்னால் சொசைட்டியை பற்றி பேசாது. என் கூட இருக்க 4 பேரும் நான் திருத்தணும், குறைந்தபட்சம் நானாவது திருத்தணும் இல்லைங்க.
சார், இதற்கான காரணிகள் பல இருக்கலாம். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் தான் இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன், இங்கே இருங்க, ஒரு இதுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன். முதல்வர் சொன்ன மாதிரி தான், மழை பெஞ்சாலும் நான் தான் பொறுப்பு, மழை பெய்யா காட்டினாலும் நான் தான் பொறுப்பு.
சார், இந்த டாஸ்மாக்கில் வந்திருக்கக்கூடிய வருமானம்னு பார்த்தா 2003லேருந்து 2024 வரலும் இந்த 21 வருஷத்தில் எவ்வளோ வருவாய் வந்திருக்குன்னு பார்த்தா 4,68,000 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கு தமிழ்நாடு அரசுக்கு. ஸோ டாஸ்மாக் வந்து பிரதானமான ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது தமிழ்நாடு அரசுக்கு. ஸோ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணணும்? இப்போ டாஸ்மாக்கை படிப்படியாக குறைக்கணுமா, இல்லை எப்படி இது இந்த சீர்கேடை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை முதலமைச்சர் இந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, எந்த அரசாக இருந்தாலும் இப்போ கோவிட்டில் லாக்டவுன் போட்டாங்கல்ல, டிராஸ்டிக்காக குறைச்சாங்கல்ல, ஒரே லாக்கு அந்த மாதிரி தான் போட்டாகணும்.
எந்த அரசாக இருந்தாலும் சரி சார்.
ஆனால் போட்டாக்க அருகாமையில் இருக்க பாண்டிச்சேரி, இந்த பக்கம் இருக்க இங்கே சுகாச்சத்திரம்லாம் போய் குடிப்பாங்க தான். அந்த ஆந்திரா பார்டர் இருக்குது இங்கே இந்த பக்கத்துலேயே, அது ரொம்ப பேர் போயிட மாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் போவாங்க. ஆனால் அதுக்கு நிகரான வருவாயை ஈட்டுவதற்கு இங்கே வழிவகை பண்ணணும். அதேமாதிரி கள்ளுக்கடை திறத்தல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது.
கேரளாவில் கூட இருக்குது சார்,
கேரளாவில் இருக்குது, பாண்டிச்சேரியில் கள்ளுக்கடை இருக்குது. பாண்டிச்சேரியில் அரசாங்கமே சாராயம் விற்கிது, முத்திரை போட்டு கம்மியான விலைக்கு. அது ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. ரெண்டாவது, இது ஒரு டெமோக்ரஸின் கண்ட்ரி, ஜனநாயக நாட்டில் பூரண மதுவிலக்கு சாத்தியமானா அது ஒரு கேள்விக்குறியான விஷயமா எனக்கு பயந்து
சில மாநிலங்கள்லையும் இருக்குது சார் பூரண மதுவிலக்கு.
சொல்கிறாங்க. குஜராத்தில் இருக்குன்னு அங்கே தான் 36,000 பேர் செத்துருக்காங்க கள்ளச்சாராய மரணத்தில், 30,000 பெண்கள் காணாமல் போயிருக்காங்க. பேசினா பேசிகிட்டே போகலாம் நம்ம. ஆனால் அரசியல் சார்பாக குறை சொல்லலை. ஆனால் மது போதைங்கிறத நான் வெறுக்கிறேன். ஏன்னா அடுத்த தலைமுறை, அடுத்த சந்ததி குரங்காயிடுவான் போல இருக்கு நமக்கு அடுத்த சந்ததி. ஏன்னா நம்ம ரொம்ப துர்ப்பாக்கியமான நிலைமையில் இருக்கோம். நம்ம அடுத்த சந்ததியோட மரணத்தை நம்ம பார்க்குறோம். என் மரணத்தை எங்கள் அப்பா பார்க்குறாரு, அடுத்த தலைமுறை மரணத்தை நான் பார்க்குறேன். காரணம் என்ன? மது ஒரு காரணம். உடம்பெல்லாம் அடிபட்டு போச்சு. அந்த காலத்தில் 10 குழந்தைங்களாம் பிறந்துச்சுல்ல, நீங்கள்லாம் எங்கேயாவது குழந்தை பிறக்குதா? இங்கே வாங்க, ஃபெர்டிலைசர் சென்டர் அழைச்சிட்டு போகிறவங்கள எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் ஆகிட்டான். முறையாக மருந்து போட்டு மாத்திரை போட்டு தான் புல்லு போகுது. காரணம் இது ஒரு ட்ரக் ஒரு
சார், அதுக்கு வாழ்வியல் முறையும் இருக்குது, அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ்டு ஹை ஸ்ட்ரெஸ் ஜாபாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், உணவு பழக்கம் இருக்கலாம், உடல் பயிற்சி செய்யாமல் அந்த மாதிரியான காரணங்களும் இருக்கலாம்.
அப்போ மது கொடுக்கலாமா? மது கொடுக்க முடியுமா எல்லாருக்கும்?
முக்கியமான காரணியே மதுவும் இருக்கலாம்.
மதுங்கிறதுனால மரணங்கள் அதிகமாகுதுங்க. மது வேண்டாம், எந்த வகையிலும் வேண்டாம். நான் அது கவர்மெண்ட் சப்போர்ட்டாக பேசுகிறேன், எகென்ஸ்டாக பேசுகிறேன்னு இல்லை. அரசுக்கு இந்த நிலை தெரியுது, என்ன செய்கிறது, இதை எப்படி நிறுத்துறது, கன்க்ளூஷன் பண்ண முடியலை.
சரி, இப்படி ஒரு விவகாரம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆகிறார் அப்படின்ற ஒரு தகவல்கள் வந்து அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது.
அதுதான் பிரச்சனை.
உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆகிறாரா, இல்லை அடுத்த முதல்வர் அரியணைக்காக அவரை தயார் நிலையில் திரு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறாரா?
நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம். ஒரு இளம் முதல்வர் வர்றது ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல விஷயம் தானே. ஏன்னா முதல்வருக்கு வந்து எல்லா எல்லா
வாரிசு அமைச்சர்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வாரிசு முதல்வர்னு சொல்லுவாங்க.
வாரிசு அரசியல் தான், வாரிசு அரசியல் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
எதிர்கட்சி தரப்புல ஏற்கனவே குற்றச்சாட்டு தான்.
உதயநிதி ஸ்டாலின் கட்சியோட தொண்டர் தான். நான் அதில் ஒன்று, அது கட்சிக்காரங்களும் கவலைப்படுறீங்க, நீங்கள் கவலைப்படுறீங்க, நீங்கள் கவலைப்படுறீங்க.
எப்போ சார்? ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ் முன்னாடி வந்தார்
ஓட்டு போடாதீங்க, கவலைப்படாதீங்க.
சார். ஓட்டு போடுற மக்கள் தான் நானும் ஒருத்தன் சார்.
ஓட்டு போட்டவங்க கவலைப்படுங்க, ஓட்டு போட்ட மக்களை அது ஏன் கட்சி
அந்த மக்களுக்காக நான் கேட்குறேன் சார். அவங்க கேட்கக்கூடிய கேள்வியை தான் நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன்
ஒரு முடிவு எடுக்குது, அந்த முடிவுக்கு கட்சிக்காரங்க கட்டுப்படுறாங்க, அமைச்சர்கள் கட்டுப்படுறாங்க, மூத்த அமைச்சர் கட்டுப்படுறாங்க. இதில் யாருக்கு என்ன கஷ்டம்னு கேட்குறேன். இன்னைக்கு வரையும் 10 தேர்தல் தோல்வி, 15 10.
சார். மக்கள் வந்து உதயநிதி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு மனப்பான்மையோட ஓட்டு போட்டாங்களா?
ஐயோ, இந்த நான் ஒன்று சொல்கிறேன், அவர் முதல்ல சேப்பாக்கத்தோட எம்எல்ஏ, அங்கேயே நீங்கள் தோக்கடிக்க வேண்டியதானே, அவ்வளோ தராணி இருக்குது, நீங்கள் தோக்கடிக்க வேண்டியதானே.
யாரை முதலமைச்சராக நீங்கள் பிரதானப்படுத்தி சொல்கிறீங்களா அவரை நோக்கி தான் வந்திருப்பாங்க
10 தேர்தலில் தோற்றுவிட்டு இடைத்தேர்தலில் நிற்க வக்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி வேறு இதில் ஏன் இட அங்கே விட்டு தோக்கடிக்க வேண்டியதானே சேப்பாக்கத்தில்
சார். இதே பிரதான எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாமல் திமுக ஒரு முறை இருந்திருக்கு.
இருந்திருக்கு. அதை விஜயகாந்த் கொண்டாந்து டியூன் பண்ணி வச்சு அவரை விட சோறு போடுற மாதிரி போட்டு அவரை இடாக்க வேலை பண்ணி அவர் கட்சியை அழிச்சு விட்டது அதிமுக. இன்னைக்கு அவர் போட்டு
அவர் கட்சியை அழிச்சது அதிமுகன்னு சொல்லுவாங்க.
அவர் கட்சியை அழிச்சது அதிமுக.
எப்படி சார்? உங்க கட்சியிலேயும் சார் அவருடைய எம்எல்ஏக்கள்லாம் வந்து சேர்ந்து
ஜெயலலிதா ஜெயலலிதா அவங்களும் நல்லா இருக்காங்க, என்பி வச்சு அழகு பார்க்குறோம், நல்லா இருக்காங்க. ஓகே, அது அவரோட அந்த அம்மா அந்த அவர் விஜயகாந்த் அவர்களை வந்து இடைத்தேர்தலை சேர்த்துக்காமே கண்டஸ்ட் பண்ணுங்க ஜெயலலிதா அவர்கள். இன்னும் அந்த பையனுக்கு விஜயபிரபாகரன்னு வச்சுக்கோங்க, அதிமுக மானம் கப்பலில் ஃப்ளைட்டே ஏறி இருக்கான். அந்த பையன் தான் அதிக வாக்கு வாங்கியிருக்கா போல. இவங்கெல்லாம் டெபாசிட் 7 தொகுதியில் போய் நாம் தமிழர் கீழே ஓட்டை வாங்கிவிட்டு இவங்க
அந்த அதிமுக தொண்டர்கள் அவருக்காக தீயா வேலை பார்த்தாங்க அப்படின்றத அதிமுக தரப்புல பேசக்கூடாது.
அப்போ இப்போ மட்டும் உங்களுக்கு அதிமுக தொண்டர்கள் தீயா வேலை பார்த்தாங்க, நெருப்பாக வேலை பார்த்தாங்கன்னு ஏகப்பட்ட பிட்டை அள்ளி போடுறீங்க. உதயநிதி வந்தால் நாங்கள்லாம் தீயா வேலை பார்க்குறோம், உங்களுக்கு என்ன வலிக்குது? நாங்கள் நல்லா தீயா வேலை பார்ப்போம், நெருப்பாக வேலை பார்ப்போம், பெட்ரோல் மாரி ஃபயராக இருப்போம். இது யாருக்கு என்ன கஷ்டம்? அவர் நல்ல தலைவர், எம்எல்ஏ இருக்கார், விளையாட்டு திரும்ப
உதயநிதி அவர்களை சொல்லி வாழ்க உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக எம்பிகள் எல்லாருமே பதவி பிரமாணம் எடுக்கும்போது நாடாளுமன்றத்தில் சொல்கிறாங்க. அதுவே பெரிய சர்ச்சையாக இருக்குது. ஏன் இப்படி திமுக தரப்புல தொடர்ச்சியாக அவங்க கட்சியை சேர்ந்த அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த தலைமை பதவிக்கு வர முடியுமா, முதல்வர் ஆக முடியுமா, மற்றவர்கள் ஆக முடியாதா அப்படின்ற கேள்வி எதிர்கட்சி தரப்புலேயே குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
சரி, இவர்
பல்வேறு கட்சிகள் வந்து குற்றச்சாட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒரு மந்திரி. நீங்கள் சொல்கிற போல் எதிர்காலத்தில் துணை முதல்வர், முதல்வர், கட்சி தலைவர், பல பரிணாமங்கள் இருக்குது அவருக்கு, பல ஒரு ரோல் இருக்கு. இன்னும் பெரிய பொறுப்பான ரோலே உதயநிதி தான் இருக்குது. நான் இன்றைக்கி சொல்கிறேன், ஸ்டாலின் ஐயாவோட ரொம்ப கஷ்டப்பட போகிறது உதயநிதி அவர்கள் தான்.
என்ன காரணம்?
ஆனால் அவரோட பொறுப்பு அவர்கிட்ட அதிகமாக இருக்குது. ஸ்டாலின் ஐயா வந்து கருணாநிதி ஐயாட்டேருந்து ட்ரைனிங் ஆகுறாரு. அவர் சாதாரணமாக இல்லை, கீழே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டார்.
ஆனால் இவர் 2 வருஷத்தில் வந்துட்டார்ல மேலே.
பரவாயில்ல, அவர் பல மடங்கு இவர் திறமைசாலி. யார் உதயநிதி வந்தோடனே மந்திரி ஆகிறாரு, எம்எல்ஏ ஆகிறாரு நின்னோடனே. அதுக்கப்புறம் கேலோ இந்தியா கொண்டா சக்ஸஸாக நடத்திருக்காரு, செஸ்ஸை நடத்திருக்காரு, செஸ் ஒலிம்பியா சக்ஸஸாக நடத்திருக்காரு.
சார், இங்கேருந்து மாணவர்கள் வந்து ஒரு கேம்ஸுக்கு நேஷ்னல் கேம்ஸில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை போன வருஷம் ஏற்பட்டது.
அது ஒரு தவறுதலாக நடந்த விஷயம். அதை ஒத்துக்கிட்டாங்க எல்லாருமே. அது அடுத்தடுத்த நிகழ்வுகளை சரி பண்ணி கொடுத்துறேன்னு இருக்காங்க. அதாவது இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? உதயநிதி வர்றது பிரச்சனையா, ஸ்டாலின் மகன் உதயநிதியாக வர்றது உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, பேசிடுவோமே.
சார், எதிர்கட்சிகள் தான் நீங்கள் கேட்கணும்.
முதல்வர் அதை
வாரிசு அரசியலை ஏன் திமுக ஊக்குவிக்கிறாங்க அப்படின்றத எல்லாரும் வைக்கக்கூடிய கேள்வி.
அப்போ நீங்கள் ஜெயக்குமார் பையனுக்கு சீட்டு கொடுத்துருக்கக்கூடாது, 7 வாட்டி 7 பேருக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க நீங்கள். இதெல்லாம் பேசுறதுக்கு எதிர்கட்சிக்கு ஏதாவது தகுதி? உதயநிதி அவர்கள் துணை முதல்வராகவும் முதல்வராகவும் கட்சி தலைவராகவும் அனைத்துக்கும் அவரிடம் தகுதி உள்ளது. மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டு விட்டனர். மக்கள் தலைவராகிவிட்டார். ஒத்த செங்கல்ல ஓட விட்டார் பாசிச பாஜக. ஒத்த செங்கல்ல தான் ஓடுனுச்சு பிஜேபி. பார்த்தீங்கல்ல, இப்போ தொங்கிக்கிட்டு நிற்கிது அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம். பார்ப்போம், தாத்தா இடுப்பில் இருக்க கோமணம் மாதிரி இருக்குது பிஜேபி அரசாங்கம். எப்போ வேணுமோ உருவிட்டு மக்கள் விட்டுறோம். எப்போ வேணுமோ திரு ராகுல் காந்தி என்னெல்லாம் கிண்டல் பண்ணீங்க. 1 hour பேசுகிறாருயா, எதிர்த்து பதில் சொல்ல முடியல. 4 மந்திரி எழுந்து பதில் சொல்கிறாங்க. எல்லாரையும் பார்த்தா உருவக்கேடி. பப்புங்கிறது அதுங்கிறது டமரம் வாயங்கிறது இதெல்லாம் வாய்க்கு பேசிகிட்டு இருக்கலாம், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. முதல்வர் சொல்கிறோன்னு சொல்கிறோம். நீங்கள் எங்கள் மீது என்ன அம்பு வேணுமோ வீசுங்கள், I don't care. நாங்கள் மக்களை நோக்கி, மக்கள் பணியை நோக்கி, ஏழை எளிய மக்கள் நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம்.
சார், கண்டிப்பாக உதயநிதி அவர்கள் தொடர்ந்து துணை முதல்வர் ஆகிறாரா, அடுத்த முதல்வர் ஆகிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். சட்டம் ஒழுங்க திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சீராக தூக்கி பார்க்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. நன்றி.
நன்றி.